குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். ஒரு நாளைக்கு ராம் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு நடந்து போர்ச்சேல ஒரு ஹோட்டல் வாசல்ல வாலெட் கடந்தது. ராம் அந்த வாலெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கான்னு. ஒரு சீனியர் சிட்டிசனோட கார்டு வித் அட்ரஸ் இருந்தது. அப்போ அந்த ஹோட்டலுக்குள்ளேருந்து ஒரு வெயிட்டர் வெளியில வந்தான். ராம பார்த்தோன்னே he said, பயங்கர லக்கி டே போல, நீ வந்து வாலெட் எடுத்ததை நான் பார்த்தேன். உள்ள எவ்வளோ கேஷ் இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலான்னு. ராம் சொன்னா, அந்த ஓனர் கிட்ட போய் நான் வாலெட்டை ரிட்டர்ன் பண்ண போறேன்னு. அந்த வெயிட்டர் சொன்னா, பொழைக்க தெரியாதவன், என் கையில கிடைச்சிருக்கலாம் அந்த வாலெட் அப்படின்னு. ராம் அந்த அட்ரஸ்க்கு போனா டோர் நாக் பண்ணினோன்னு ஒரு ஓல்ட் லேடி வெளியில வந்தா. ராம் கையில வாலெட் பார்த்தோன்னு she was very happy. Rama வீட்டுக்குள்ள இன்வைட் பண்ணினா. ராம் வாலெட் கொடுத்தோன்னே அந்த வாலெட்குள்ளேருந்து ஒரு ஃபோட்டோ வெளில எடுத்தா. அப்பவே அந்த லேடியோட eyes were full of tears. அந்த ஃபோட்டோவை ராம் கிட்ட காமிச்சிட்டு she said, இதான் என்னோட அப்பா அம்மா, அவளோட ரிமெம்பரன்ஸாக இந்த ஒரு ஃபோட்டோ மாத்திரம்தான் என்கிட்ட இருக்கு. நீ எவ்வளோ பெரிய ஹெல்ப் எனக்கு பண்ணியிருக்கேன்னு உனக்கே தெரியாது. வாலெட் தொலைஞ்சோன்னு I was not bothered about the cash or cards. ஆனால் என்னோட பொக்கிஷத்தை போய் இப்படி தொலைச்சிட்டேனேன்னு நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். எவ்வளோ பேர் இவ்வளோ ஜெனுவனாக இப்படி இருப்பா உன்னை மாதிரி இப்போ இருக்கான்னு எனக்கு நிஜமாவே தெரியல. God bless you அப்படின்னு she said. Excellent story. One of my favourite quotes: sometimes the smallest things take up most room in your hearts. இந்த ஸ்டோரி கேட்டோன்னே என் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் ஞாபகம் வந்தது. நான் என்னோட தாத்தாவோட பெட், அப்பாவோட அப்பா. 2003 ஜூனில் என்னோட பர்த்டேக்கு தாத்தா எனக்கு ஒரு 1000 ருபீஸ் நோட் கிஃப்டாக கொடுத்தா. 2003 ஜூலையில் he passed away. அந்த நோட்டை ரொம்ப பத்திரமா நான் வச்சுருந்தேன். ஒரு லெதர் பாக்ஸ் வித் லாக், அதுக்குள்ளே வச்சு என்னோட பீரோக்குள்ளே தான் அந்த பாக்ஸ் இருந்தது. ஒரு நாளைக்கு வீட்டில் வேலை பண்ணுற யாரோ ஒருத்தர் அந்த பாக்ஸை கிழிச்சு அந்த நோட் எடுத்துன்னு போயிட்டா. ரொம்ப அப்செட்டாக இருந்தேன், அவ்வளோ அழுதேன். அப்போ அப்பா சொன்னா, நான் உனக்கு வேற 1000 ருபீஸ் நோட் கொடுக்குறேன் அப்படின்னு. அப்போது I told him, it's not about the money, it's எனக்கு வந்து தாத்தா கொடுத்த கடைசி கிஃப்ட் அது. அஃப்கோர்ஸ் அதுதான் கடைசி கிஃப்ட்டுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் அது பத்திரப்படுத்தணும்னு நினச்சேன், ஆனால் போயிடுது. பணம் வாங்க முடியாத நிறைய விஷயம்தான் ரொம்ப ப்ரெஷியஸ் லைஃப்பில். Especially the memories we make with our loved ones are invaluable. நீங்கள் வேறு ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்கள். Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.